மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டம் வந்து நடைபெற உள்ளதா தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது எந்த மாவட்டம், எப்போ நடக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் நண்பா. அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆன் அடிச்சுங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து நடைபெற உள்ளதா மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வந்து வெளியிட்டுள்ள தகவலில் வந்து பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளிடம் அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவி குறித்து கோரிக்கை மனுக்கள் பெற்று தகுதியான கோரிக்கைகளுக்கு வந்து தீர்வு காணும் வகையில் வந்து 2024 பிப்ரவரி மாதம் இரண்டாவது வியாழக்கிழமை 8/2/2024 அன்று வந்து காலை 11 மணி மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து நடைபெற உள்ளதாக வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த சிறப்பு குறைதீர் கூட்டத்தில் வந்து மன்னார்குடி கோட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு அவர்கள் கோரிக்கை மனுக்களை வந்து எழுத்துப்பூர்வமாக அளித்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு அந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் அன்றைய தினத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் மனு மீது உள்ள கோரிக்கைகளுக்கு வந்து ஏற்ப உரிய நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் மனுக்கள் வழங்கப்படும். மனுதாரர்களிடம் வந்து கோரிக்கைகளை அனைத்தையும் அரசின் விதிகளுக்குட்பட்டு பரிசீலிக்கப்படுவதோடு குறைகளுக்கு தீர்வு காணும் வகையில் வந்து உள்ள மனுக்களுக்கு உரிய உதவிகள் வழங்கிட தக்க நடவடிக்கை வந்து உடனடியாக மேற்கொள்ளப்படும்னு அந்த தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. மேலும் UDID அட்டை பெற விண்ணப்பிக்காத மாற்றுத்திறனாளிகள் வந்து இருப்பிடம் முகவரிகள் ஆதாரத்துடன் குடும்ப அட்டை நகல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை ஆகியவற்றுடன் தற்போது புகைப்படத்துடன் கூடிய அனைத்து ஆவணங்களுடன் கொண்டு வந்து விண்ணப்பித்து பயன்பெறலாம்னு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துங்க நண்பா.
ஓகே.
இதே போல் பிற மாவட்டங்கள் இது போல தகவல் வந்ததுனால உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.